ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பனீர் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் விட்டு அதை அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் விடலை. ஒரு லெமனை புளிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். பால் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் லெமனை 3 தடவையாக விட்டுருக்கேன். லெமன் ஜூஸ் விட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுட்டேன். பால் வந்து அடியில் பிடிக்கக்கூடாது, அதனால ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து தெரிஞ்சிட்டு தண்ணி வந்து மேலே தனியாக வந்துருக்கு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அரிக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை எடுத்துருக்கேன். அதில் ஒரு வெள்ளை துணியை போட்டு தெரிஞ்ச பாலை அதில் விட்டுடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சு வரணும், அதுக்காகத்தான். இப்போ தெரிஞ்ச பாலை விட்டுட்டேன். தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வடிஞ்சிட்டு இது லேசாக ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் போகிறதுக்காக ஒரு கப் அளவு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை நல்லா வடிஞ்சிட்டு இனி அந்த துணியை மடக்கிட்டு ஒரு தடவை கூட நல்லா புளிஞ்செடுக்கலாம். நல்லா புளிஞ்செடுத்த பிறகு இது ஒரு ஷேப்புக்கு வரணுங்கிறதுக்காக நான் கையை வச்சு நல்லா பரத்தி விட்டுருக்கேன். இனி இந்த துணியை மடக்கி அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் இதில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடியணும். அதுக்காக இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை தூக்கி வச்சிடலாம். நான் இன்றைக்கி இடிகல்ல தான் தூக்கி வச்சுருக்கேன். ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், நல்லா தண்ணி வடிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஆயிட்டு வெயிட்டு எடுத்துட்டேன். துணியை பிரித்து பார்த்துடலாம். சூப்பரான பன்னீர் ரெடி ஆயிட்டு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை இனி கட் பண்ண போகிறேன். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்துட்டேன். நான் இந்த பன்னீரில் இப்போவே கிரேவி பண்ணலை, அதனால் இதை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். கிரேவி பண்ணும்போது வீடியோ எடுக்கிறேன். நம்ம வீட்டிலேயே பன்னீர் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நீங்களும் இது மாதிரி வீட்டிலேயே பன்னீர் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.